சுத்தம்ன்றது வந்துட்டு வெளிப்புறமா என்ன இருக்குன்றது இல்ல, உள்புறமா என்ன இருக்கு. The proof of true spiritual evolution is in the manifestation of purity. So, உள்ளுக்குள்ள பியூரா இருக்கணும் தான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு உங்க மதத்தை பின்பற்றதுனாலதான் உங்களுக்கு வந்து ஆன்மீக வளர்ச்சி இருக்குன்னா பின்படுத்திட்டு போங்க. பட் ஆனா இதுதான் என் வழின்றதுனால மத்த வழியெல்லாம் தப்பான வழி கிடையாது. ஒரே இடத்துக்கு 8 வழியில வந்து சேரலாம். My way is right, so every other way is wrong தான் பிரச்சனையே தவிர, my way is right for me, your way is right for you பிரச்சனையே கிடையாது. நெய் விஷயத்துல எல்லாம் சொல்றோம், சுத்தமான நெய்ன்னு. மனுஷன் சுத்தமான மனுஷனா இருந்தான்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவன்தான் ஆன்மீகவாதி.